Hello buddies, welcome to TOPPERS TNPSC. இந்த வீடியோவில் நம்ம பேரரசுகளின் தோற்றம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம பண்டைய கால இந்தியா அப்படிங்கிற முதல் பாடமும், இரண்டாவது பாடமாக சிந்து வெளி நாகரிகமும், மூன்றாவது பாடமாக பண்டைய கால தமிழகம் அப்படிங்கிற மூன்று பாடத்தை ஃபஸ்ட் டைமில் முடித்தோம். இரண்டாவது டைமில் வேத காலத்தை பற்றியும் வேத காலத்திற்கு பிறகு வந்த சமணம் பௌத்தம் பற்றியும் முடித்தோம். இப்போ அதை தொடர்ந்து பேரரசுகளின் தோற்றம், சமண பௌத்தத்தில் தொடர்ந்து மகாஜனபதங்கள் அப்படின்னு சொல்லப்படுற இந்த தோற்றங்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். சமணமும் பௌத்தமும் மகாஜனபதங்கள் இரண்டுமே கான்டெம்பரரி, அதாவது சமகாலம் அப்படின்னு சொல்லலாம். அதான் பார்க்க போகிறோம். வேத காலத்தின் இறுதியில் புதிய வளமான விளைச்சல் நிலங்களாகவும் கனிம வளங்களாகவும் சிறு சிறு ஆரிய அரசுகளான ஜனபதங்கள் தங்களுக்குள் போரிட்டு கொண்டன. அதே நோக்கத்திற்காக கிழக்கு நோக்கி முன்னேறவும் முற்பட்டன. இதனால் கங்கை சமவெளியின் கிழக்கிலும் தெற்கிலும் இருந்து வந்த ஆரியர் அல்லாத இனப்பிரிவுகளுடன் மோதல் ஏற்பட்டன. இப்போராட்டங்களினால் சிறிய ஜனபதங்கள் போர்களில் தோற்கடிக்கப்பட்டதாலோ தாமாகவே முன்வந்ததாலோ பெரும் மகாஜனபதங்களாக இணைந்தன. மகாஜனபதங்கள் என்ற சொல் சமஸ்கிருத மொழியிலிருந்து பிறந்ததாகும். இது பெரிய அரசுகளை குறிக்கும் சொல்லாகும். இம்மகாஜனபதங்கள் பற்றி புத்த இலக்கியங்கள் விரிவாக விளக்குகின்றன. பல ஜனபதங்களை உள்ளடக்கிய பெரிய அமைப்பாக மகாஜனபதங்கள் உருவாக்கப்பட்டன. இனக்குழு அமைப்பை விட மேம்பட்டு பரந்து விரிந்த அரசுகளாக மகாஜனபதங்கள் இருந்தன. புத்தர் வாழ்ந்த காலத்தில் வட இந்தியாவில் 16 மகாஜனபதங்கள், ஞாபகம் வச்சுங்க, 16 மகாஜனபதங்கள் மேலோங்கி இருந்தன. இவற்றில் சில பரம்பரை அரசர்களால் ஆளப்பட்டன, வேறு சில தேர்ந்தெடுக்கப்பட்ட அரச குழுக்களால் ஆளப்பட்டன. வைசாலியை தலைநகராக கொண்ட வஜ்ஜி கூட்டாட்சியில் 18 குழுக்கள் இணைந்திருந்தன. அந்த கோசலம், அவந்தி, வத்சம், மகதம் போன்றவை பரம்பரை மன்னராட்சி மகாஜனபதங்களில் வலிமையானவை. அதாவது இது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, மொத்தம் 16 மகாஜனபதங்கள் இருந்தது. அது தங்களுக்குள்ள யார் வலிமையை நிலைநாட்டுறாங்க அப்படின்னு ஒரு போரிட்டு அதில் 4 மகாஜனபதங்கள் வந்தது. அந்த 4 மகாஜனபதங்கள் என்ன அப்படின்னா கோசலம், அவந்தி, வத்சம், மகதம் அப்படிங்கிறது. இந்த நான்களுக்குள்ளேயுமே பெரிதாக வந்தது மகதம் அப்படிங்கிறதான். அதை தான் பார்க்க போகிறோம். பிற குடியரசுகளுடனும் போரிட்டு கொண்டிருந்தன. மகதம் பிற மகாஜனபதங்களை வென்று இறுதியில் பேரரசாக எழுச்சி பெற்றது. இன்றைய பீகார் மாநிலத்தின் பாட்னாவை சுற்றியுள்ள பகுதி மகதம் என்று அழைக்கப்பட்டது. அதன் தலைநகராக முதலில் சிராஸ்வதி நகரமும் பின்னர் ராஜகிருகம் இறுதியாக பாடலிபுத்திரம் இருந்தது. முதல்ல சிராஸ்வதி, சிராஸ்வதிக்கு பின்னர் ராஜகிருகம், இறுதியாக பாடலிபுத்திரமாக இருந்தது. அந்த மகாஜனபதங்களோட பெயர்கள் மொத்தம் 16 மகாஜனபதங்கள். அதோடைய பெயர்கள் பார்க்கலாம். அங்கம், மகதம், கோசலம், காசி, வஜ்ஜி, மல்லம், கேதி, வச்சம், குரு, பாஞ்சாலம், மத்தியசம், சூரசேனம், அஸ்மகம், அவந்தி, காந்தாரம், கம்போஜம் அப்படிங்கிற காம்போஜம், சாரி கம்போஜம் டைம் காம்போஜம் அங்கிறது. மகதத்தின் எழுச்சிகள் அப்படின்னு பார்த்தோம்னா பிம்பிசாரர், அஜாதசத்ரு ஆகிய 2 பேர். முதல்ல அரியங்க வம்சத்தை சேர்ந்த பிம்பிசாரர் தான் இந்த மகதத்தை தோற்றுவிச்சார். மிக மிக சிறிய அரசாக இருந்த மகதத்தை படையெடுப்புகள் மூலமும் திருமண உறவுகள் மூலமும் வலிமையான ஒரு அரசாக மாற்றினார். பிம்பிசாரரின் மகன் தான் அஜாதசத்ரு. தனது தந்தையே சிறையில் அடைத்து ஆட்சியை கைப்பற்றியவர் தான் இந்த அஜாதசத்ரு. இவர் கோசலம், அவந்தி, வைசாலி ஆகிய மகாஜனபதங்களுடன் நீண்ட காலம் போர் புரிந்து வெற்றி பெற்று மகதத்துடன் இணைத்தார். பாடலிபுத்திரத்தில் பெரிய கோட்டையை அமைத்தவரும் அஜாதசத்ருவே ஆவார். சிசுநாகர், மகாபத்மநந்தன் அப்படிங்கிறவங்க. அஜாதசத்ரு இறப்பிற்கு பின் மகதத்தின் புகழை நிலைநாட்டிய குறிப்பிடத்தக்க அரசர் சிசுநாகர் ஆவார். இவரே அவந்தி அரசரையும் முறியடித்தவர் ஆவார். வைசாலியில் இரண்டாவது புத்த மாநாடு இவரது காலத்தில் தான் நடைபெற்றது. யாருடைய காலத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சிசுநாகர் காலத்தை. அரியங்க வம்சத்தை வீழ்த்தி சிசுநாகர் ஆட்சியை பிடித்தார். சிசுநாகருக்கு பின் நந்த வம்சத்தினர் ஆட்சிக்கு வந்தனர். இவர்கள் மகதத்தின் ஆட்சியை வட இந்தியா முழுவதும் பரப்பினர். நந்த வம்சத்தினர் தான் ஆட்சிக்கு வந்தாங்க. அவங்க வட இந்தியா முழுவதும் இதை பரப்பினாங்க. மகா பத்மநந்தன் என்ற முதல் நந்த மன்னர் விந்திய மலைகளை கடந்து தக்கான பகுதிகளையும் கைப்பற்றினார். இவர் சிந்து நதி முதல் தக்காணம் வரையில் பரந்து விரிந்த முதல் இந்திய பேரரசாக மகதத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். அது மகா பத்மநந்தன் அப்படிங்கிறவர். ஏன்னு மகா அப்படிங்கன்னா பெரியன்னு அர்த்தம். அதை விரிவாக்கினதுனால அவரை மகா பத்மநந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. சமூகத்தின் கடைசி நிலையில் வைக்கப்பட்டிருந்த சூத்திரர்களாக சிசுநாகரும் மகா பத்மநந்தனும் மன்னர்களாக அடுத்தடுத்து முடிசூடினர். இவங்க தான் அது. அக்காலத்தில் இது பெரும் புரட்சி எனலாம். நந்த வம்சத்து பேரரசர்கள் சமண சமயத்தை போற்றுபவர்களாக இருந்தனர். யாரு? நந்த வம்சத்து பேரரசர்கள் சமண சமயத்தை போற்றுபவர்களாக இருந்தனர். கிரேக்க நாட்டைச் சேர்ந்த மாசிடோனியா மன்னன் அலெக்சாண்டர் இந்தியாவின் மேற்கு பகுதி வழியாக படையெடுத்து வந்தார். நெடும் பயணத்தின் காரணமாக வீரர் களைப்புற்றதாலும் நந்தர்களின் போர் திறமையை அறிந்திருந்தாலும் திரும்பிச் சென்றார்.
இதுதான். அடுத்ததா நந்தர்களுக்கு பின்னர் யாருன்னு பார்த்தோம்னா மௌரிய பேரரசு. மௌரிய பேரரசுல சந்திரகுப்த மௌரியர் அப்படிங்கிறவரை பற்றி பார்க்கலாம். இவர் கிமு 320 முதல் 298 வரை இருந்திருக்காரு. நந்த மன்னரான தனநந்தனுக்கு எதிராக கிளர்ச்சி செய்து போரில் வென்று மகத பேரரசை மௌரிய வம்சத்தைச் சேர்ந்த சந்திரகுப்த மௌரியர் வந்து கைப்பற்றினார். அலெக்சாண்டர் தலைமையில் கிரேக்கர்களால் முன்னர் கைப்பற்றப்பட்டிருந்த மேற்கிந்திய பகுதிகளை வென்று மௌரிய பேரரசுடன் இணைத்தார். என்னது? அலெக்சாண்டர் தலைமையில் வந்த கிரேக்கர்களால் முன்னர் கைப்பற்றப்பட்டிருந்த மேற்கு இந்திய பகுதிகளை வென்று மௌரிய பேரரசுடன் இணைத்தவர் யாருன்னு பார்த்தோம்னா சந்திரகுப்த மௌரியர். இதனை எதிர்த்து படையெடுத்து வந்த செல்யூகஸ் நிகேடர் என்ற கிரேக்க மன்னனையும் தோற்கடித்து ஆப்கானிஸ்தானம், காந்தாரம் போன்ற பகுதிகளையும் தமது பேரரசுடன் இணைத்து கொண்டவரும் இவர்தான். செல்யூகஸ் நிக்கேடரின் தூதுவரான மெகஸ்தனிஸ் என்ற கிரேக்க அறிஞர் பாடலிபுத்திரத்தில் பல ஆண்டுகள் தங்கி இந்தியாவை பற்றி இண்டிகா எனும் நூலை எழுதினார். சந்திரகுப்த மௌரியர் சமண சமயத்தை தழுவி துறவியாகி அரியணையை துறந்து சமண முனிவர் பத்ரபாகு என்பவருடன் தென்னிந்தியாவிற்கு சென்று விட்டார். யாரு? சந்திரகுப்த மௌரியர் என்று சமண நூல்கள் கூறுகின்றன. அங்கு சிரவண பெலகொலா பகுதியில் சமண சமய நம்பிக்கையின்படி தவம் இருந்து உயிர் நீத்தார். அதாவது கொல்லாம, அதை வந்து சமண சமயத்தில் சல்லேகனா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பேரு? சல்லேகனா. அந்த சல்லேகனாவை மூலமா இவர் வந்து உயிர் நீத்தார் அப்படின்னு சொல்லப்படுறது. அதாவது சாப்பிடாம முதல்ல எப்படி இது வந்து இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல 3 வேளையாக இருக்கிறத 2 வேளை ஒரு வேளைன்னு குறைச்சிக்கிட்டே வருவாங்க. அதுக்கப்புறம் இந்த 3 வேளை சாப்பாடை கட் பண்ணிட்டு தண்ணி மட்டும் குடிப்பாங்க. கடைசியாக ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் தண்ணி இல்லாமல் அப்படியே இருந்து உயிர் நீத்துருவாங்க. இதுதான் அது. அதுக்கு பேர் தான் சமண சமயத்தில் வரும். சந்திரகுப்த மௌரியரை பற்றி சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லணும்? இவர் சமண சமயத்தை தழுவுனார். இவர் மட்டும் இல்லை, மகா பத்மநந்தன், தனநந்தன் இவங்க எல்லாருமே சமண சமயத்தை தழுவுறாங்க. சூத்திரர்களோட இவங்க சூத்திரர்களாக இருந்தவங்க. அதாவது அப்போ ஒரு ஜாதி முறை இருந்தது. அதாவது பிராமணர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள், சாரி தவறாக சொல்லிட்டேன், பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் அப்படின்னு. சூத்திரர்கள் தான் அடிமட்டமாக இருந்தாங்க. அவர்களுக்கு வந்து நிறைய மறுக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். எழுச்சி செஞ்சு போர் செஞ்சு இதை வந்து கைப்பற்றியிருக்காங்க. அது தெரிஞ்சால் போதுமானது. அடுத்து 2001ஆம் ஆண்டு இந்திய வரலாற்றில் தலைசிறந்த மௌரிய மன்னரான சந்திரகுப்த மௌரியரின் அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது. இந்த சந்திரகுப்த மௌரியரை பற்றி படிக்கணும் அப்படின்னா இன்னொருத்தரை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். அவர் பேர் தான் கௌடில்யர் சொல்லப்படுற சாணக்கியர். சாணக்கிய தந்திரம் அப்படின்ட்டு புக்கே இருக்குது. அதெல்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் வேணும்னா வாங்கி படிச்சுக்கோங்க. அடுத்தது அடுத்ததாக பார்க்க போகிறது அசோகர். சந்திரகுப்த மௌரியருக்கு பின் அவர் மகன் பிந்துசாரர் 25 ஆண்டுகள் ஆட்சி செய்தார். சந்திரகுப்த மௌரியோட மகன் பேர் என்ன? பிந்துசாரர். அவருக்கு பின் அவரது மகன்களில் ஒருவரான அசோகர் மௌரிய பேரரசரானார். இவர் எப்போ ஆட்சி காலம் அப்படின்னு பார்த்தோம்னா 270 முதல் கிமு 273 முதல் கிமு 236 வரை. முதல் 4 ஆண்டுகள் அரசராவதை எதிர்த்த தனது சகோதரர்களின் கிளர்ச்சிகளை அடக்குவதில் செலவிட்டார். அதன் பிறகு 8 ஆண்டுகள் கழித்து மௌரிய பேரரசிலிருந்து பிரிந்து சென்ற கலிங்கத்தின் மீது படையெடுத்தார். இந்த கலிங்கம் அப்படின்னா அது ஒடிசாவை குறிக்கும். ஞாபகம் வச்சுங்க, கலிங்கம் அப்படின்னா ஒடிசாவை குறிக்கும். கடும் போருக்கு பின் கலிங்கத்தை மீண்டும் மௌரிய பேரரசுடன் இணைத்தார். ஆனாலும் இப்போரில் கண்ட பேரழிவு காட்சிகள் அவரை மிகவும் கலங்கச் செய்தன. இனி போரிடப் போவதில்லை என்றும் உறுதி பூண்டார். அசோகரின் தர்ம விஜயம் அப்படிங்கிறத பார்க்கலாம். குடிமக்களுக்கு உதவும் அவர்களை நன்னெறிப்படுத்தவும் அரசின் கடமைகளாக இருக்க வேண்டும் என்று அசோகர் கூறினார். தமது எஞ்சிய வாழ்நாளை மக்களை சந்திப்பதிலும் அவர்களுக்கு உதவுவதிலும் அறிவுரை கூறுவதிலும் கழித்தார். படையெடுத்து போர் செய்து வெற்றி பெறும் திக்விஜயத்தை வெறுத்தார். மக்களிடம் தர்மத்தை வளர்க்க மேற்கொண்ட இடைவிடாத பயணங்கள் தர்ம விஜயம் என்று குறிப்பிடப்படுகின்றன. ஜாதி மத பேதமின்றி அனைவருக்காகவும் சத்திரங்களையும் மருத்துவமனைகளையும் கட்டினார். கால்நடைகளுக்கும் மருத்துவமனைகள் ஆரம்பிக்கப்பட்டன. உயிர் பலியிடும் யாக சடங்குகள் தடை செய்யப்பட்டன. தண்டனை விதிகளில் மனிதாபிமானத்துடன் மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டன. உயிர்வாதைகள் தடுக்கப்பட்டன. கல்வெட்டுகளில் வட்டார மொழிகளிலே எழுதி அசோகர் தமது தர்மத்தை மக்களிடையே பரவச் செய்தார். மக்களுக்கு உதவுவதற்கான தர்ம மகா மாத்திரர்கள் என சிறப்பு பணியாளர்களை நியமித்தார். தர்ம மகா மாத்திரர்கள் அப்படின்னு சொல்லப்படுற சிறப்பு பணியாளர்களை தர்மத்தை மக்களுக்கு உதவுவதற்காக அதை வந்து நியமிச்சிருக்காரு. இந்தியாவில் முதல் முதலாக மக்கள் நல அரசை, வெல்ஃபேர் ஸ்டேட் அப்படின்னு சொல்லப்படுற அரசை வந்து உருவாக்கிய சிறப்பு வந்து அசோகரையே சேரும் அப்படின்னு சொல்லலாம். அசோகரோட பௌத்தம் என்ன பார்க்கலாம். அறிவு, அன்பு, ஒழுக்கம் ஆகியவற்றை வலியுறுத்திய பௌத்த சமயத்தை அசோகர் தழுவினார். ஆனாலும் பிராமணர்கள், அஜீவிகள் போன்ற பிற மத பிரிவினரிடமும் கருணையுடன் நடந்து கொண்டார். பௌத்த சமயத்தை பரப்புவதற்கு பல முயற்சிகளை மேற்கொண்டார். கபிலவஸ்து, சாரத்நாத், புத்தகயா போன்ற பௌத்த நினைவிடங்களை செப்பனியிட்டு விரிவுபடுத்தினார். நூற்றுக்கணக்கான ஸ்தூபிகளையும் கல் தூண்களையும் அமைத்தார். இவர் பாடலிபுத்திரத்தில் 3வது மாநாட்டை கூட்டினார். பௌத்த நெறியை பரப்புவதற்காக துறவியர் குழுக்களை பேரரசின் பல பகுதிகளுக்கும் வெளிநாடுகளுக்கும் அனுப்பினார். இலங்கையில் பௌத்த சமயத்தை பரப்ப தன் மகன் மகேந்திரன், மகள் சங்கமித்திரை ஆகியோரை அனுப்பினார்.
அதாவது அசோகரோட மகன் பேர் என்ன? மகேந்திரன். மகள் பேரு சங்கமித்திரை ஆகியோர் அனுப்பினார். அசோகரது முயற்சியால் பௌத்த சமயம் ஒரு உலக சமயமாக மலர்ந்தது. அசோகரோட கலைப்பணி என்ன அப்படின்னு பார்க்கலாம். சிந்து சமவெளி நாகரிகத்திற்கு பிறகு இந்தியாவில் கிடைத்துள்ள மிக பழமையான நினைவு சின்னங்களும் கல்வெட்டுகளும் ஸ்தூபிகளும் கற்றூண்களும் அசோகர் காலத்திற்கு உரியவையே. சாஞ்சி, சாரநாத், லும்பினி போன்ற இடங்களில் காணப்படும் கலையழகு மிகுந்த மிகப்பெரிய பௌத்த ஸ்தூபிகள் காண்போரை வியக்க வைப்பவையாகும். அசோகரால் நிறுவப்பட்ட கற்றூண்கள் ஒப்பற்ற கலையழகு மிக்கவை. அத்தூண்களின் வடிவமைப்பும் அதன் முகப்பிற்கு கீழ் காணப்படும் தாமரை மலரை தலைகீழாக கவிழ்த்து வைத்தது போன்ற சிற்ப வேலைப்பாடும் பாரசீக சிற்பக்கலையின் தாக்கத்தால் வந்தவை என சிலர் கருதுகின்றன. அடுத்தது அசோகரோட கல்வெட்டு பார்க்கலாம். குகைகளிலும் சுவர்களிலும் கற்றூண்களிலும் கற்பாறைகளின் மீதும் அசோகரின் ஆணைகள் மற்றும் அறிவுரைகள் பொறிக்கப்பட்டு பேரரசின் பல பகுதிகளிலும் வைக்கப்பட்டன. பெரும்பாலான கல்வெட்டுகள் பிராகிருத மொழியில் எழுதப்பட்டவை. வடமேற்கு எல்லைப் பகுதியில் கரோஸ்தி என்னும் எழுத்திலும், வடமேற்கு எல்லைப் பகுதி அதாவது இந்த பஞ்சாப் தவிர பஞ்சாப், ராஜஸ்தான் அந்த மாரி அந்த வடமேற்கு பகுதி, ஆப்கானிஸ்தான் பகுதியில் கிரேக்க எழுத்திலும் பொறிக்கப்பட்டுள்ளன. அசோகரது போர் மறுப்பு அறக்கொள்கை, மனிதநேய கருத்துக்கள் இக்கல்வெட்டுகளில் வெளிப்படுகின்றன. அசோகரோட பாறை கல்வெட்டு பார்க்கலாம். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 8 ஆண்டுகள் போரிட்டேன், கலிங்கத்தை வென்றேன், அதில் 1 லட்சம் பேர் மாண்டனர், 1.5 லட்சம் பேர் நாட்டை விட்டு வெளியேறினர். அது எனக்கு மிகுந்த துயரத்தை அளித்தது. ஜனபதம் போரில் தோற்கடிக்கப்படும் போது லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்படுகிறார்கள், சிறைப்பிடிக்கப்படுகிறார்கள். முன்பு அன்புக்குரியவர்களாக இருந்தவர்களை போர் பிரிக்கிறது. போரின் விளைவுகள் அனைத்து மக்களையும் பாதிக்கின்றன. இது என்னை மிகவும் துன்புறுத்தியது. போரை விட தர்மத்தை பின்பற்றுவதே சிறந்தது என்று ஏற்றுக்கொண்டேன். இது அசோகர் சொன்னது. மௌரியரின் ஆட்சி முறை என்னன்னு பார்த்துடலாம். அசோகரது பேரரசு ஆட்சி வசதிக்காக 5 பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டது. வடமேற்கு வடக்கு பகுதி வந்து தட்சசீலம், மேற்கு உஜ்ஜயினி, தெற்கு சுவர்ணகிரி, கிழக்கு தோசாலியும் தலைநகரங்களாக இருந்தாங்க. 4 பெரும் பிரிவாக பிரித்து அதற்கு தலைநகராக கொடுத்துட்டாரு. பேரரசின் மையமான மகதத்தை பேரரசரே பாடலிபுத்திரத்திலிருந்து ஆட்சி செஞ்சிருக்காரு. பேரரசருக்கு ஆலோசகர்களாக அமைச்சர்களும் படைத்தலைவர்களும் இருந்தனர். ஜாதி மத பேதமின்றி அமைச்சர்களும் அதிகாரிகளும் நியமிக்கப்பட்டன. மகா மாத்திரர் என்ற உயர் அதிகாரிகள் மாநிலங்களின் அதிகாரிகளாகவும் ஆளுநர்களாகவும் இருந்தன. இளவரசர்களும் மகா மாத்திரர்களாக நியமிக்கப்பட்டன.
யுக்தர், பிரேதேசிகர், பிராதேசிகர், தூதர், ஒற்றர் போன்ற பிற அதிகாரிகளும் இருந்தன. எல்லை பகுதி பாதுகாப்பை கண்காணித்தோர் அந்த மகாமாத்திரர் எனப்பட்டன. அந்த மகாமாத்திரர் எல்லை பகுதியை கண்காணித்தவர். மக்களது அறவாழ்க்கைக்கு உதவ தர்ம மகாமாத்திரர்கள் இருந்தன. நகரங்களில் உள்ளாட்சி அமைப்புகள் இருந்தன. பாடலிபுத்திரத்தை 30 பேர் கொண்ட நகர்மன்றம் ஆட்சி செய்ததாக மெகஸ்தனிஸ் எழுதிய இண்டிகா என்ற நூல் கூறுகிறது. இவர் 5 பேர் கொண்ட 6 குழுக்களாக பிரிந்தது. இவர்கள் 5 பேர் கொண்ட 6 குழுக்களாக பிரிந்து ஒவ்வொரு குழுவினரும் குறிப்பிட்ட பொறுப்பினை ஏற்று ஆட்சி செய்தனர். மௌரியரது வலிமையான படை 30 பேர் கொண்ட நிர்வாக குழுவால் கண்காணிக்கப்பட்டது. காலாட்படை, யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, கப்பற்படை போன்ற 5 பிரிவுகளை குழுவின் 5 குழுக்கள் நிர்வாகம் செய்தன. 6வது உட்குழு இப்படைகளுக்கான போக்குவரத்து, உணவு, மருத்துவ குழு வசதி, தளவாடங்கள்லாம் போர் செய்வதற்கான கருவி கொடுக்கறது தான் போன்றவற்றை வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கு. அசோகரோட பேரரசு பார்க்கலாம். செல்யூகஸ் நிகேடரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பகுதி இது. இது தட்சசீலம் பார்த்துக்கங்க எங்கே இருக்குது அப்படின்னு. இந்திரபிரஸ்தம் இவர் பாடலிபுத்திரத்திலிருந்து ஆட்சி செஞ்சிருக்காரு. கயா, சாரஸ்நாத், இந்த சாஞ்சி, உஜ்ஜயினி இதெல்லாம் பார்த்துங்க, இது ரொம்ப முக்கியம். கலிங்கத்தில் இருக்க தேசாலி, இங்கே வடக்கில் ஸ்வர்ணகிரி அப்படிங்கிறது, இங்கே உஜ்ஜயினி. இந்த இடம்லாம் பார்த்துங்க, இதுதான் முக்கியம். எங்கெங்க அவர் தட்சசீலம், உஜ்ஜயினி, ஸ்வர்ணகிரி, பாடலிபுத்திரம், இந்த தேசாலி, இந்த 4 இடத்த தலைமையிடமாக வச்சு பாடலிபுத்திரத்தில் இவர் ஆட்சி செஞ்சிருக்காரு பேரரசரா. அடுத்தது மௌரியர்களின் நீதி நிர்வாகம் முதலில் மிக கடுமையானதாக இருந்தது. அசோகர் இதில் மனித நேயத்துடன் சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். சித்திரவதை ஒழிக்கப்பட்டது. மரண தண்டனை கைதிகளுக்கு ஆறுதல் அளிக்கும் விதமாக புதிய நடைமுறைகள் கொண்டு வந்தார். சிறிய குற்றங்களுக்கான தண்டனை காலத்தை குறைத்தார். அரசரும் அதிகாரிகளும் தொடர்ந்து பயணம் செய்து மக்களது குறைகளை நீக்குவதற்கு பல நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். மௌரிய வம்சத்தின் கடைசி அரசரான பிருகத்ரதன் தன் படைத்தலைவர் புஷ்யமித்ர சுங்கனால் படுகொலை செய்யப்பட்டார். இதற்கு பின் ஏறக்குறைய 500 ஆண்டு காலம் மகதம் வலுவிழந்து நின்றது. அடுத்ததா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பாடலிபுத்திரம் என்னும் கோட்டையை அமைத்தவர் அஜாதசத்ரு. இந்த அஜாதசத்ரு யாரு? தன் தந்தையவே சிறையில் வச்சு இவர் ஆட்சி செஞ்சவர். மெகஸ்தனிஸ் எழுதிய நூல் இண்டிகா. இந்த அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிறது கௌடில்யர் என்ற சாணக்கியர் எழுதுறது. முத்ரா ராட்சசம் விசாகத்தர் எழுதியது. இந்த முத்ரா ராட்சசத்தை நீங்கள் குப்தர் காலத்தில் படிப்பீங்க. அடுத்தது அசோகர் அரியணை ஏறிய ஆண்டு கிமு 273. மூன்றாவது பௌத்த மாநாடு நடைபெற்ற இடம் பாடலிபுத்திரம்.
சரியா தவறா? செல்யூகஸ் நிகேடரின் தூதுவர் மெகஸ்தனிஸ். இவர் ஒரு கிரேக்க அறிஞர். இது சரிதான். நந்த வம்சத்தின் முதல் மன்னன் மகாபத்மநந்தன். இதுவும் சரிதான். அசோகர் தர்ம விஜயத்தை மறுத்து திக்விஜயம் மேற்கொண்டார். தர்ம விஜயத்தை மறுத்து திக்விஜயம் மேற்கொண்டார். இது தவறு. அசோகர் திக்விஜயத்தை மறுத்து தான் தர்ம விஜயத்தை மேற்கொண்டார் அப்படிங்கிறதா ரைட்டு. இந்தியாவில் முதல் மக்கள் நல அரசை உருவாக்கியவர் அசோகர். இது சரி. இலங்கையில் பௌத்த சமயத்தை பரப்ப அசோகரால் அனுப்பி வைக்கப்பட்டவர் யாருன்னா மகேந்திரர். அது மகேந்திரங்கிறது யாரு? அவருடைய மகன். அவருடைய மகள் பெயர் என்ன? சங்கமித்ரா. இது ரொம்ப முக்கியம். இதுவும் சரிதான். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.